Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜ மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒரு பதினஞ்சு நாள் கன்னி ராசியிலும் ஒரு பதினஞ்சு நாள் துலாம் ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதோடு கூட சூரியன் புதன் கேது, பொதுவாகவே கேது சூரியன் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் புதன் கேது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னி ராசியிலே நடைபெறுகிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார். செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார். சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலு கிரகங்கள் வக்ரகதி, குரு சனி ராகு கேது. கிரக சேர்க்கை, முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது. அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய காரிய தடைகள் இருந்து வருகிறது. நல்லா நல்லா உழைக்கிறீங்க, நல்லா முயற்சி எடுக்கிறீங்க, கடுமையான ஹார்ட் ஒர்க் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி கூட காரிய தடைகள் நிலவுகின்றது.
எனதருமை தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி பெற முடியலன்ற கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம் நிலவுகின்றது. இந்த மாதம் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள், நீண்ட நாள் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஆமாம் சாமி, கண்டிப்பாக எங்களுக்கு நாங்கள் ஜெயிக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ்ஸு, தொழில். கண்டிப்பாக நாம் நாங்கள் வெற்றி எனக்கு இல்லை, என்கிட்ட வேலை செய்யக்கூடிய நூறு குடும்பங்களுக்கு தான் அது வெற்றி. இந்த கம்பெனி நல்லா இருந்ததுனாக்கா, இந்த பேனர் நல்லா இருந்ததுன்னா, இந்த நேம் நல்லா இருந்ததுனாக்கா, கம்பெனி நல்லா இருந்ததுன்னா நூறு குடும்பம் பிழைக்கும். என்னுடைய ஒரு தனிப்பட்ட நபருடைய சுயநலம் கிடையாது. இந்த சுயநலத்தில் தான் பொதுநலம் இருக்குது. அப்போது தொழில் அமைப்புகளில் கஷ்டப்படக்கூடியவரா நீங்கள்? எனக்கு பிஸ்னஸில் இவ்வளோ கடன் இருக்குது, பிஸ்னஸ் இப்படி சரியாக நடக்கலை, கூட இருந்தவங்க இப்படி மோசம் பண்ணிட்டாங்க, நண்பர்களே ஏமாற்றிட்டாங்க, நண்பர்களே எதிரிகளாக மாறிவிட்டார்கள், அவனே நம்மளை வந்து அடக்கி வைக்கணும்னு அழிக்கணும்னு நினைக்கிறான், அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ட்ரபுள் பண்ணுறாங்க பிஸ்னஸில், இல்லைன்னா நமக்கு சரியாக பங்கு வர மாட்டேங்குது, அல்லது கடன் ரொம்ப அதிகமாகிடுச்சு, வட்டி கட்ட முடியல நம்மளால், மாதம் நான் ஒரு நாற்பது லட்ச ரூபா இன்ட்ரெஸ்டே கட்டுறேன் சாமி, என்னால் அவ்வளோ தூரம் கட்ட முடியல, எந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இது வளர்ச்சிக்கான காலம். இந்த மாதம் வளர்ச்சிக்கான மாதம், கவலை வேண்டாம், நல்ல முன்னேற்றம் அமையும். ஏதோ ஒரு வகையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக தனுசு ராசினியர்களே, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு என்னன்னு எனக்கு தெரியும். தர்மத்தின் அடிப்படையிலே அறம் சார்ந்து உங்களுடைய வாழ்வியல் தர்மம் இருக்கும். நேர்மையான முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் கேது தொடர்பு. உங்கள்கிட்ட ஏதேனும் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், தொழில் சார்ந்து லைசன்ஸாக இருக்கலாம், ரினிவலாக இருக்கலாம், ஸோ டாக்குமெண்ட் ரிலேட்டடாக ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு டாக்குமெண்ட்டே தொலைஞ்சு போச்சு, அதெல்லாம் திரும்ப கிடச்சிரும்.
அதே போல் தொழில் சார்ந்து வம்பு வழக்குகள், போட்டி பொறாமையில் வரக்கூடியது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பதவி போட்டிகள், உங்கள்கிட்ட அந்த தொழிலை பறிக்கணும் புடுங்கணும்னு ஒரு சூழ்ச்சி நடக்கும். ஒரு பிஸ்னஸ் நல்லா இருந்ததுன்னா ஒரு பழுத்த மரம் அடி வாங்கும்னு ஒரு பழமொழி உண்டு. ஒரு தொழில் நல்லா நடக்குதுன்னா அது எப்படியாவது கெடுக்கணுன்றதுக்கு நாலு பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், அதிகாரம் மிக்கவர்கள், அந்த மாதிரியான இடர்பாடுகள், தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வம்பு வழக்கெல்லாம் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவலையே வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், நம்மக்கிட்ட அன்னை வாராகி இருக்கின்றாள். உங்கள் எதிரி எவ்வளோ பெரிய பலமானவனாக இருந்தாலும், பலமிக்க அரசியல் செல்வாக்கு உடைய பதவியில் இருந்தாலும் சரிதான், அன்னை வாராகிக்கு அவன் கீழே தான் இருந்தாகணும். அப்போ எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும். கவலை வேண்டாம். எதிரிகளை அன்னை வாராகியின் வழிபடுவீர்களே ஆனால் வாராகி அவங்கள பார்த்துப்பாங்க. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். தொழிலில் உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய பல நாள் பிரச்சனைகள் குறையும் தனுசு ராசி நேயர்களே. தொழில் அமைப்புகளில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல முன்னேற்றம் இருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நல்ல முறையில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் இடமாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மாதம்தான் பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா நல்லபடியாக இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல தனுசு ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, நல்ல கம்பெனி சாமி, பத்து வருஷமாக இருந்தேன், பன்னெண்டு வருஷமாக இருந்தேன், எட்டு வருஷமாக இருந்தேன், நான் ஒரு நல்ல ரேங்க்கில் ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தேன் சாமி, நல்ல ரேங்க்கில் இருந்தேன், சிஇஓவாக இருந்தேன், மாதம் நாலு லட்ச ரூபா சம்பளம், மாதம் நாலு கோடி ரூபாய் சம்பளம்.
ஒரு நல்ல பொசிஷனில் நான் இருந்தேன் சார், ஒரு ஹையர் ரேங்க்ல இருந்தேன். பட் திடீர்னு எனக்கு ஜாப் வந்து போயிடுச்சு, வேணாம்னு தூக்கி போட்டுட்டாங்க. சி எனக்கு காரணமே சொல்லலை. அப்படி இல்லைன்னா வீண் பழி சுமத்துதல், அபாண்டமாக ஒரு பொய் சொல்றது, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். நீங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா உங்க மேல ஒரு பழி போட்டு உங்களை தூக்கி வெளியில போடுறது, இல்லை ஒரு இருள் சூழ்ந்ததை போல ஒரு ஜெயில் யோகம், அடுத்து என்ன நடக்குமோ, நம்ம மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களோ, நம்ம மேல வேற ஏதாவது பழி சொல்லிடுவாங்களோன்னு திருட்டு பயம் போட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு சாமி. அப்போ வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உயர் அதிகாரிகளால் வரக்கூடிய ப்ராப்ளமா இருக்கலாம், கல்வியின் கலகங்களாக இருக்கலாம், வேலை போயிருக்கலாம். அப்ப இந்த மாதிரியான வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா? நிச்சயமாக புதிய வேலைகள் கிடைக்கும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தனுசு ராசி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் உங்களுடைய ஹெல்த்து. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். ஹெல்த்தில் வந்து அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும். நிச்சயமாக எனதருமை தனுசு ராசினில உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. தொழில் அமைப்புகள்ல ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள், மெயினா எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், வைப்ப தோஷங்கள், மனக்குழப்பம், மனசு கஷ்டம், ஒரு டிப்ரெஷன். என்னன்னே தெரியல சாமி, எங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, என் பையன் எப்படி இருக்கான், என் பொண்ணு அப்படி இருக்கு, என் மனைவி எப்படி இருக்காங்க, ஒரு டிப்ரெஷன், மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்து என்ன நடந்துருமோ, நடக்காதுன்னு எனக்கே நல்லா தெரியுது சாமி, ஆனாலும் மனசு பயப்படுது. இதெல்லாம் செய்வினை கோளாறுகள் ஒரு அறிகுறிகள், அடையாளம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே.
இப்போதான் சாமி எனக்கு தெரியும் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு, அல்லது இப்போ தான் சாமி எனக்கு தெரியும் எங்கள் மனைவி இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அல்லது இப்படி ஒரு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு எனக்கு தெரியல சாமி. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வசியம் சம்பந்தப்பட்டது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, பல பெண்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, அதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெண் யோகம். அப்போ அதோட கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் வரக்கூடிய தலகுனிவுகள், பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் பசங்க பேசாமல் இருக்கிறது, பெரியவங்கள்ட்ட பேசாமல் இருக்கிறது, குடும்ப டிவோர்ஸ் கேஸாக இருக்கிறது. அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் குறையும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு ஒரு இப்போதான் புதுசாக ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, புதுமண தம்பதிகள், அதாவது கொஞ்சம் ஆறு வருஷமாச்சு, எட்டு வருஷமாச்சு, ஏன் கல்யாணமாகி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு டிவோர்ஸ் கேட்குறவங்களா இருக்காங்க. அறுபது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல போய் ஒரு தாத்தா என்ன பண்ணாருங்க, டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாரு, ஒத்த காலம் நிற்கிறார் சாமி, இதெல்லாம் சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். வயோதிக திருமணங்கள், நாற்பது வயசு, நான் இப்போ கூட ஒரு பதிவில் சொன்னேன், நாற்பது வயசுக்கு மேலே ரெண்டு மூணு பெண்கள் வந்து அவங்களுக்கு திருமணம் கைகூடி உள்ளது. திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணங்களாக இருக்கலாம், வயோதிக திருமணங்களாக இருக்கலாம், நாள் கடந்த தாமதமான திருமணமாக இருக்கலாம். வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. ஸோ நம்ம நிறைய பேசிக்கிட்டே போனால் தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. மகர ராசியை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றத்திற்கான மாதம். ஏன்னா அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் நம்முடைய மகர ராசி அன்பர்கள். ஏழரை சனி அவங்கள போட்டு பாடாப்படுத்தி எடுத்துச்சு.
ஒன்றுமே செய்ய முடியல அவங்களால. அந்த அளவுக்கு ஒரு பாடாப்படுத்தி எடுத்துருச்சு. போதுண்டா சாமி, என்னை விட்டுடுங்க சாமின்னு கத்தி கதற சத்தம் போட்டு கத்துற அளவுக்கு அவங்களால கத்த முடியல, அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த அளவுக்கு கஷ்டத்தை தாண்டி மெல்ல மெல்ல கொஞ்சம் அப்படி இப்போ பரவாயில்ல சாமின்னு எழுந்து வரக்கூடிய, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன், இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் சிறப்பான முறையில் வக்ரகதியிலே அமைந்திருக்கிறார். இது பெரிய சிறப்பு என்னன்னா, மகர ராசிக்கு அஞ்சு ஒன்பதாக குரு பகவான் அமைந்திருக்கிறார். அஞ்சில் குரு, அற்புதமான யோகம். அந்த குருவுக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன். அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கே, அது மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பிற்கான யோகம். ஒரு தலைமை பொறுப்பு ஏற்கின்ற வகையில் அது பெரும் அற்புதமான யோகம். கூட கேது இருக்காரே தடுத்துருவாரானா, நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் அந்த கேதுவை தடையை விலக்கிடலாம். கேதுவின் தடையை நீங்கள் விலக்கி விடலாம். அப்போ கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு பெரிய பதவி, உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும் மகர ராசி அன்பர்களே. ஏன்னா இந்த குரு சூரியன் தொடர்பு அப்படிங்கிறது அது அற்புதமான யோகம். உயர்ந்த பதவிகள், பதவிகளில் எது உயர்ந்ததாக இருக்கோ, எது உன்னதமானதாக இருக்கோ, ஒரு ஹையர் பொசிஷனாக இருக்கோ, ஹையர் ரேங்காக இருக்கோ, அது உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, குரு சூரியன் தொடர்பு, குரு புதன் தொடர்பு, இந்த டாக்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அற்புதமான யோகம். ஒரு அரியர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கலாம், இல்லை படிக்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், ஹாஸ்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை எதுனா டிபார்ட்மெண்ட் வைஸ் என்கொயரிகளாக இருக்கலாம், அல்லது எதுனா ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கலாம், அல்ல பாதிலேயே கொஞ்சம் டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வீட்டுக்கு வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங் ஒரு ப்ராப்ளம். டாக்டர்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அற்புதமான கால நேரம். அது பிடிஎஸ்ஓ, எம்டிஎஸ்ஓ, எம்எஸ்ஓ, எம்பிபிஎஸ்ஓ அல்லது ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே அற்புதமான கால நேரம் மகர ராசி அன்பர்களே.
தொழில் சரியாக நடத்த முடியல சாமி, ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, share மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகள், மெயினாக நம்ம சொல்லக்கூடியது விவசாயிகள், இந்த விவசாயத்தையே ஹோல்சேலாக செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, பெரிய பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்கக்கூடியவர்கள், க்ரஷரு, குவாரிகள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதெல்லாம் என்னால் முடியல சாமி, நான் விட்டுட்டு வந்துட்டேன், நான் வெளியில் கொடுத்துடலான் இருக்கேன், லீஸுக்கு கொடுத்துடலான் இருக்கேன், வாடகைக்கு கொடுக்கலான் இருக்கேன், கொடுத்துடலாமா சாமி? இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடைகளாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், அதே போல் சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது, கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன? மெயினாக கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனைனா சாதாரணமாலாம் மகர ராசிக்கு சாதாரணமாலாம் கடன் பிரச்சனை இல்லைங்க, மிகப்பெரிய அளவில். தாம் எந்த அளவுக்கு அந்த கடன் பிரச்சனையை தாங்குவாங்களோ அது மாதிரி நாலு மடங்கு. ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா கடன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க முடியாத எல்லையை மீறிய கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான எல்லையை மீறிய கடன் பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் பணங்காசு கொடுத்து ஏமாறுவது, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வராமல் இருப்பது, பேமெண்ட்டு, பில்லிங், இல்லை நீங்கள் ஒரு ஹெல்ப்புக்காக கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு டிரான்சாக்ஷனுக்காக கொடுத்துருக்கலாம், ஒரு இடம் வாங்குறதுக்கு கொடுத்துருக்கலாம், ஒரு வேலை வாங்குறதுக்கு கொடுத்துருக்கலாம், ஒரு திருமணத்துக்காக கொடுத்துருக்கலாம்.
அப்போ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் பெண்டிங் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட வந்து சேரும். வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும். எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வரணும் சாமி, எனக்கு ஒரு எண்பது லட்ச ரூபா வரணும், எனக்கு ஒரு எட்டு கோடி ரூபாய் வரணும், எனக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் வரணும். தம்பிகிட்ட கொடுத்தேன், மச்சினர்கிட்ட கொடுத்தேன், மாமாட்ட கொடுத்தேன், மாப்பிள்ளைகிட்ட கொடுத்தேன். வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும். கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அது மட்டுமல்ல மகர ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த வேலைவாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு அதே கம்பெனியில் வேலை கிடைக்கணும் சாமி, நான் அதே ரேங்க்கில் இருக்கணும், நான் ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருந்தேன், நல்ல ரேங்க்கில் இருந்தேன், நல்ல பட்ஜெட்டில் இருந்தேன், நல்ல ஸ்கேலில் இருந்தேன், ஸ்கில் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கில் எனக்கு. ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோடு வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களை நினைத்த காரியம் நிறைவேறும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கெல்லாம் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் மிக கை கொடுக்கும். அப்போ வேலையை அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் ஒரு இடத்துல வேலை செய்கிற சமயம் என்னால் வேலையே செய்ய முடியல, நான் வேறு கம்பெனியை மாறிடலான் இருக்கேன், இல்லை வேறு இடத்துக்கு போயிடலான் இருக்கேன், இல்லை எனக்கு வேலையே வேணான்னு போயிடலான் இருக்கேன். அதாவது வேணும்னே டார்கெட் பண்ணுறது, வேணும்னே கார்னர் பண்ணுறது, வீண் பழிகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க. அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி நேயர்களே. அப்படி ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, வேணும்னே ஒரு பழி போட்டாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க, ஒரு இன்சல்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க, காப்பாற்றணுமா?
கவலையே வேண்டாம், அன்னை வாராகி இருக்கின்றார். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு காட்ட முடியும். திரும்பவும் அதே கம்பெனிக்கே வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம், இல்லை அதை விட ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இதெல்லாம் வழிவகை உண்டு. எனதருமை மகர ராசி நேயர்களே, அதே போலத்தான் குடும்ப ஒற்றுமை, குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது மெயினாக டிவோர்ஸ் கேஸு, அல்லது வந்து உறவு முறைகளால் வரக்கூடிய ப்ராப்ளம், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அல்லது வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகள், குடும்பம் முன்னுக்கே வரமாட்டேங்குது சாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கும். பட் வெள்ளன் கூட்டு வருமானம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை குடும்பத்தில், வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குங்க சாமி. எந்த மாதிரியெல்லாம் சொல்லி கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, அந்த குடும்ப கஷ்டங்கள் விலகும். அதே போல் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால், மெயினாக மந்திர மாந்திரிக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், அடுத்து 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 வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். இல்லை ஒரு பைசா கூட வீட்டில் தங்காது. இதெல்லாம் அந்த செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், இடதோஷங்கள். அதே போல் நம்ம அதை தொழில் அமைப்புகளை கூட நம்ம இதை பார்க்குறோம், விவசாயங்கள் நிலங்களை கூட நம்ம பார்க்குறோம். இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம், கேள்வி கேட்டுக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தெரியணும்? ஸோ உங்களுடைய கேள்விகளை கொண்டு உங்கள் ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.